அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடை விடுமுறை முடிந்து தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதாலும் மேலும் தமிழகத்தில் கொரோனா பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாலும் இது குறித்து பள்ளி மாணவர்களுக்கு முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி முதல் அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. கோடை விடுமுறை முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி தமிழகம் முழுவதும் ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட்டன. தமிழகத்தில் ஏப்ரல் முதல் ஜூன் முதல் வாரம் வரை கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் பள்ளிகள் திறப்பு தேதி சற்று ஒத்திவைக்கப்படும். ஆனால் இந்த ஆண்டு பருவமழை முன்கூட்டியே பெய்து கோடை வெப்பம் தணிந்துள்ளதால் இதனால் திட்டமிட்டபடி பள்ளிகள் ஜூன் இரண்டாம் தேதி திறக்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மழையின் அளவு குறைந்து வெப்பம் அதிகரித்து வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழகத்தில் வரும் நாட்களில் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. புதுச்சேரியில் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் பள்ளிகள் திறப்பை இரண்டு இரண்டு வார காலத்திற்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று பல்வேறு கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் இது குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறுகையில், கொரோனா பரவி வரும் நிலையில் தேவைப்பட்டால் பள்ளிகளில் முக முகக்கவசம் அணிய உத்தரவிடப்படும் என தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் கொரோனா பரவல் இருந்தாலும் அந்த அளவிற்கு தீவிர தீவிரம் அடையவில்லை என்றும் இது வீரியம் குறைந்த தொற்று என்பதால் மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.